ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நாளைக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்ப்பா பிரதோஷம் சொல்லி, முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு சாயங்காலம் பிரதோஷ வழிபாட்டுக்கு நீங்கள் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. உங்களால் முடிஞ்சது அபிஷேகத்துக்கு ஏதாவது கொடுங்கோ, இல்லை வில்வமாவது இல்லை புஷ்பமாவது வாங்கி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அவரை நன்னா ஜபிச்சுட்டு வேண்டிண்டு ஒரே ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்லியிருக்கேன் நான் பின்னாடி, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கொடுத்துருக்கேன் ஸ்க்ரீன்லேயே, நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை சொன்னேன்னாக்கா உங்களுக்கு அத்தனை புண்ணியம் உண்டு. மூணே மூணு வாட்டி நீங்கள் பிரதோஷ வழிபாடு பண்ணி பாருங்களேன். மாதத்தில் 2 வாட்டி வரும், மூணாவது வாட்டி எக்ஸ்ட்ரா ஒரு வாட்டி. அதுக்கப்புறம் நமக்கு தானாக தோணி போயிடும், ஐயோ பிரதோஷம் மிஸ் பண்ணப்படாது, போகணும் போகணுங்கிற ஃபீல் கண்டிப்பாக வரும். ஏன்னா உடனே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு இருக்குது. ஏன்னா தேவர்கள் ரொம்ப வியாதியால் கஷ்டப்படும் போது அந்த விஷத்தை அவர் குடிச்சு, அமிர்தத்துலேருந்து வர விஷத்தை அவர் குடிச்சு அமிர்தத்தை அவளுக்கு கொடுத்து குணப்படுத்தின நாள். அதுக்கப்புறம் அவளே அதை மறந்து போயிட்டா. நன்னான உடனே தேவர்களே மறந்து போயிட்டாளாம். இடையில ஒரு வாட்டி அவளுக்கு ஞாபகம் வந்திருக்கும், ஐயோ சிவபெருமான் இவ்வளோ பெரிய காரியம் பண்றார், நம்ம அவருக்கு ஒன்றுமே பண்ணலையேன்னு சொல்லி அவள் எல்லாருமா சேர்ந்து பேசி கைலாயத்துக்கு போய், நாங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய வழிபாடு பண்ண போகிறோம், எங்களை இத்தனை பெரிய ஆபத்துலேருந்து நீங்கள் காப்பாத்திருக்கேள் அப்படின்னு சொல்லி அப்பேற்பட்ட வழிபாடு தான் இந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது. ஸோ உண்மையாகவே ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவா இந்த மாதிரி பிரதோஷ வழிபாடை நம்ம மேற்கொண்டாக்கா கண்டிப்பான முறையில் உடனே ஒரு உடம்புல ஒரு மாற்றம் தெரியும். உடம்பு முடியாமல் ரொம்ப சிக்காக இருக்கா, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறக்கா, முடியல மாமி. ஒரு சில பேர் சைக்கலாஜிக்கலாக என்கிட்ட பேச மாட்டேங்கிறான், என் பையன் பேச மாட்டேங்கிறான், என் பொண்ணு பேச மாட்டேங்கிறான், என்னன்னே தெரியல, ப்ரெஷரில் இருக்கா அவள், எல்லாரும் டென்ஷனில் இருக்கா மாமி, எங்கள் ஆத்துக்காரர் ஒரு மனசு ஒரு மாதிரி ஆயிடுத்து, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிருக்கா. அந்த மாதிரி இருக்கிறவாளே நன்னா வேண்டிக்கிண்டு அந்த சிவன் கோவிலுக்கு போய் நன்னா வேண்டிண்டு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் மனசார உட்காந்து வேண்டிண்டு அவருக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு நீங்கள் வந்தேன்னாக்க கண்டிப்பான முறையில் உங்களுக்கு 3 பிரதோஷத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்களே ஃபோன் பண்ணுவேன், மாமி ஆமாம் 3 பிரதோஷம் தான் நான் போயிட்டு வந்தேன், எனக்கு அதுக்குள்ளேயும் ஒரு மாற்றம் தெரிஞ்சுது அப்படின்னு நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணுவேன். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு உண்டு. சிவனுக்கு வந்து அவர் பேசும் தெய்வம்பா, அவர் அத்தனை காரியத்தையும் நடத்தி வச்சிருவார். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி அவருக்கு இருக்கு. அதே மாதிரி சிவனும் சங்கராச்சாரியாரும் உண்டு, ஈஸ்வரனே சொல்லுவா இவரை. நீங்கள் சங்கராச்சாரியாரை நன்னா மகா பெரியவாளை வேண்டின்றாலே உங்களுக்கு நிறைய புண்ணியங்கள் உண்டு, நினைச்ச காரியங்கள் சித்தி அடையும். மகா பெரியவாளோட வழிபாட்டில் ஒரு விளக்கேற்றுற வழிபாடை வெள்ளிக்கிழமை நான் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் அதுக்கு டவுட்ஸும் கேட்டிருந்தேன். திருப்பி நான் அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணி ஒரு வீடியோவும் நான் போட்டிருந்தேன். ஆக்சுவலி மேபி உங்கள் எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கரன்னு சொல்லுங்க. நான் ஆல்ரெடி இப்போ ஒரு இது ஒன்று. இது பிரதோஷத்துக்கு சிவனுக்கு உள்ள வழிபாடு ஒரு ஸ்லோகம் ஒன்றே ஒன்று, அந்த ஈஸ்வர வழிபாட்டுக்கு ஒன்று சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் சொல்லுங்கோ. அதை சொன்னேன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நிறைய இருக்குது. அவருக்கு ஒரு நமக்கு ஈஸியான ஒரு அஞ்சாறு வரியிலேயே நான் சொல்லியிருக்கேன். பெருசாக ஒன்றும் தெரியாட்டியும் நம்ம ஒரு ஜஸ்ட்டு நமக்கு தெரிஞ்சதை நான் ஒன்று சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா அதுக்கு பலம் சக்தி ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அந்த இதை நீங்கள் வந்துட்டு அந்த கோவில்லையே உக்காந்துட்டு சாயங்காலம் சொல்லுங்க. நாலு வாட்டி நீங்கள் சொன்னேன்னா அது மனசில் நன்னா பதிஞ்சு போயிடும். அதனால நீங்கள் நன்னா அதை வேண்டின்றேன்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில் எல்லா காரியங்களும் நிறைவேறும் அப்படிங்கிறது வேற. அது மட்டும் இல்லாமல் உடம்பு மனசு ஒரு மாதிரி ப்ரெஷரில் இருக்கிறவா, ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவா, உடம்பு முடியாதவா இதை நீங்கள் சொல்லுங்க. இது ருத்ர மந்திரம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவா. நமஸ்தே அஸ்து பகவன்ன விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரகம்பிரகாய திரிகராந்திரகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. இவ்வளோதான் இந்த ஸ்லோகம். இதை உங்களால் எத்தனை தடவை முடியுமோ நீங்கள் அத்தனை தடவை சொல்லுங்கோ. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உடம்புல கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை சொல்லுங்கோ. எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆயிரங்காலம் கஷ்டமே இல்லாமல் மேலே மேலே பொங்கி பெருகிட்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வெக்க இல்லாமல் நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுக்கிட்டு நன்னா இருங்கோ. ஓம் நம சிவாய.